சுரூபத்தையும் அதை தாங்கி இருக்கின்ற இந்த அழகான கெபியையும் அர்ச்சித்து புனிதப்படுத்த உம்மை இறைஞ்சுகிறோம். இந்த சுரூபத்தையும் கெபியையும் பக்தியுடன் பயன்படுத்தி உம்மை மாட்சிப்படுத்தும் அனைவரும் இவ்வுலக வாழ்வில் உமது அருளை பெற்று மறு உலக வாழ்வில் முடிவில்லா மாட்சி அடைய செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமென்.
அந்த கொடி எடுத்துருப்பாங்க, இது வேற.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. புனித ஆரோக்கிய மாதாவே, புனித ஆரோக்கிய மாதாவே, புனித ஆரோக்கிய மாதாவே, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை நடமாட வைத்தாய். கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தாய். பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். உம்மை தேடி வந்தே சுமை தீரும் அம்மா. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
இங்கே பா, இங்கே பா, பாரு பாரு.
ஆ, எந்த இக்னிஸ்னு சொல்லுங்க. சின்ன இக்னிஸா, பெரிய இக்னிஸா? இக்னிஸ் இக்னிஸ்னா எந்த இக்னிஸை நான் கண்டேன்? போதும் போதும், ஓகே ஓகே ஓகே, போதும் போதும்.